ஸ்ரீ பத்ரா ஆன்மீக அன்பர்களுக்கு காளி உபாசகராகிய எம் கே பாஞ்சரத்னம் உங்கள் அனைவரையும் நன்றியுடன் இந்த சேனலுக்கு வரவேற்கிறேன். நாம் ஒவ்வொரு பதிப்பும் உங்களுக்கு சில தகவல்களை தெரிவிக்கிறேன். முதல் தகப்பில் தகவலில் உங்களுக்கு தானம் என்ற அதன் பொருள் சொன்னேன். இப்பொழுது தர்மம். தர்மம் என்றால் என்ன? பலன் எதிர்பார்க்காமல் செய்வது தர்மம். எப்படி? ஒருவர் எதேச்சியாக ஒரு பசியோடு இருக்கிறார். சற்றுன்னு நீங்கள் என்ன பண்ணுவீங்க? ஒரு பொருளை, ஒரு உணவுப் பொருளை வாங்கி அவர்களுக்கு கொடுப்பீர்கள். அதை அவர் சாப்பிடுவார். அந்த இடத்தில் நீங்கள் எந்த பலனும் எதிர்பார்க்கவில்லை. திடீர்னு ஒருத்தர் வழுக்கி விடுவார். அவர்களை உடனடியாக கை தூக்கி விடுவீர்கள். இந்த அவர்களை உடனே அனுமதித்து ஆஸ்பத்திரியில் அனுமதித்து அவர்கள் வைத்தியம் செய்ய. இந்த மாதிரி தர்மம் என்பது எந்த பலனையும் எதிர்பார்க்காமல் செய்வது தர்மம். தர்மத்தினுடைய நிலை என்றால் என்ன அப்படின்னா, பலன் எதிர்பார்க்காமல் நாம் செய்யக்கூடிய செயல்களில் ஏற்படும் நன்மைகள் மிக மிக அதிகம். அதெல்லாம் சொல்லுவாங்க, தானம் தலை காக்காது, ஆனால் தர்மம் தலை காக்கும். எந்த தர்மம் செய்தியோ தெரியவில்லை, உன்னை கடவுள் காப்பாற்றி விட்டு விட்டிருக்கிறார். இந்த தர்மம் வந்து ஒருவர் கல்யாணத்துக்கு பணம் கேட்கிறார், நீங்கள் வச்சுக்கோங்கன்னு சொல்லி கொடுக்குறீங்க. அதுக்கு நீங்கள் என்னவும் எதிர்பார்க்கலை, நீங்கள் செய்யுங்க, நல்ல காரியம் தானே செய்யுங்கன்றீங்க. இதுதான் தர்மம். தர்மத்தில் புண்ணியம் கிடைக்குமா? கண்டிப்பாக தானத்தை விட தர்மத்துக்கே புண்ணியம் உண்டு. அப்போ எதற்கு புண்ணியம் அதிகம் என்றால், எதிர்பாராத செய்யக்கூடிய அந்த புண்ணியமான நாடி போனமே, எதுவுமே இல்லாத நமக்கு உதவி செய்த அந்த மகாராஜா நன்றா இருக்கணும், அந்த மகராசி நல்லா இருக்கணும் அப்படின்னுவாங்க. அதுதான் தர்மம். இந்த தர்ம வழி அப்படின்னுவாங்க. எந்த விதமான ஒரு எதிர்பார்ப்புகளை இன்றி உதவுவது என்பது தர்மம். ஆக உங்களுக்கு தெரியும், கர்ணன் தர்மங்களை செய்கிறான். கடைசியில் முக்திக்காக ஸ்ரீகிருஷ்ணா பரமாத்மாவுக்கு தானம் தருகிறார். அப்பொழுது நரகத்திற்கு செல்கிறான் கர்ணன். அப்போ நாரதர் கேட்கிறார், கர்ணன் வந்து மிக புண்ணியங்கள் செய்தவன் எதற்காக நரகத்திற்கு வந்தான்? அவன் முக்திக்காக தன் செய்த அனைத்தையும் அவன் தானம் கொடுத்து விடுகிறான். அப்போ அந்த தர்மத்துடைய பலன்கள் அனைத்தும் தானமாக வார்க்க வார்க்கப்பட்டு முக்தி அடைகிறது. அப்போ அந்த நரகத்துக்கு சென்று அவன் முக்தி அடைகிறான் புண்ணியலோகத்துக்கு. ஆக தர்மம் செய்ய வேண்டும். தர்மம் வந்து எப்பொழுதுமே நமக்கு பாதுகாப்பாக இருக்கும். என்ன அந்த புண்ணியவான் தர்ம பிரபுங்க நம்ம கிட்ட இது ஒரு ஏழைக்கு ஒரு பணம் ஒரு ஒருத்தர் உதவுறாங்கன்னா அது எதிர்பார்க்க மாட்டாங்க, அவங்க நல்லா இருக்கணும்னு நினைப்பாங்க. அதே ஒரு அங்கினம் ஆளுக்கு போய் நீங்க உணவு கொடுங்க, உங்களுக்கு நன்மை நடக்கும், சனிதோஷம் விலகும் அப்படின்னா அது தானமாயிடும். ஆக தர்ம நம் கடைபிடிக்க வேண்டும். நாம் உதவி செய்வது எப்பொழுதுமே எதிர்பாராத பலன்களை பார்க்காமல் நாம் முன்வந்து நல்ல காரியங்களுக்கு உதவ வேண்டும் என்பது கூறி தர்மத்தினுடைய பலன்களை சொன்னேன். தானம் என்பது வேறு, தர்மம் என்பது வேறு. பலன் எதிர்பார்த்து செய்வது தானம், பலன் எதிர்பாராமல் செய்வது தர்மம். ஆக நாம் அதை கடைபிடித்து நமக்கு தேவையான சில நல்லவைகளை நாம் பெற வேண்டும் என்பதற்கு இந்த தானம் தர்மத்தினுடைய நிலைகள் சொல்லியிருக்கிறேன். அதை பின்பற்றி நீங்கள் அனைவரும் வளம் பெற வேண்டும் என்று கூறி விடைபெறுகிறேன். உங்கள் காளி உபாசகர் எம் கே பாஞ்சரத்னம். கொடுக்கப்பட்டுள்ள சப்ஸ்கிரைப் பெல் பட்டனை அழித்து எங்களுக்கு முழு ஆதரவு அளிக்க வேண்டும். கீழே கொடுக்கப்பட்டுள்ள கைபேசி எண்ணை தொடர்பு கொண்டு உங்கள் சந்தேகங்களை தீர்த்து கொள்ளலாம். உங்கள் குறைகளை தீர்ப்பதே எங்களுக்கு நிறைவான மனநிறைவை கொடுக்கும் என்பதை கூறி விடைபெறுகிறேன். நன்றி. அடுத்த நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கிறேன்.